சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் அனுமான் சாலிசாவின் இறுதிப் பகுதி காண்போம். ஞானியர் நல்லோரைக் காப்பவன் நீயே, தீயவை அழிப்பாய் ராமனின் கனியே. 8 சித்திகளும் 9 செல்வங்களும் கேட்டவர்க்கருள்வரம் சீதையுனக்களித்தார். ராமபக்தியின் சாரமே நின்னிடம் என்றும் அவனது சேவகன் நீயே. நின்னை பற்றியே ராமனை அடைவார் தொடர்வரும் பிறவித் துன்பம் துடைப்பார். வாழ்வின் முனிவினில் ராமனடி சேர்வார். ஹரியின் பக்தராய் பெருமைகள் பெறுவார். மறு தெய்வம் மனதில் நினையா பக்தரும் அனுமனை துதித்தே அனைத்தின்பம் பெறுவார். துன்பங்கள் தொலையும் துயரங்கள் தீர்ந்திடும் வல்லிய அனுமனின் தியானிப்பவர்க்கே ஆஞ்சநேயனே. வெற்றி வெற்றி வெற்றி. விஞ்சிடும் குருவே எமக்கருள் புரிவாய். 100 முறை இதை துதிப்பவர் எவரோ அவர் தலை நீங்கியே ஆனந்தம் அடைவார். அனுமனின் 40 படிப்பவர் எல்லாம் சிவனருள் பெற்றே சித்திகள் அடைவார். அடியவன் துளசிதாசன் வேண்டுவான் அனைவர் உள்ளிலும் திருமால் உரையவே. சங்கடம் நீக்கியே மங்களம் அருளும் காற்றின் மைந்தனின் ரூபம் ராமலக்குவ சீதையுடனே என்றுமென்னுள் நில் வாழும் ஸ்ரீராமச்சந்திர பகவானுக்கு வெற்றி எனப்பாடு. ராமலக்குவ ஜானகி மாருதிக்கு வெற்றி எனப்பாடு. ராமலக்குவ ஜானகி மாருதிக்கு வெற்றி எனப்பாடு. ராம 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 ராம.